இந்த மாதிரி புதினா கட்டு இருக்குல்ல, இதை நம்ம எடுத்துட்டு இந்த இலையெல்லாம் ஆஞ்ச அப்புறம் இந்த தண்டெல்லாம் தூக்கி போடாமல் ஒரு பிளாஸ்டிக் கவரில் வைக்காமல் ஒரு எவர்சில்வர் டப்பாவில் போட்டு மூடி வைங்க. அப்புறமா நம்ம எப்போ சாம்பார் வைக்கிறோமோ அப்போ இந்த புதினா தண்டை எடுத்து மிக்சி ஜாரில் போட்டு ஒரு அடி அடித்து சாம்பாரை தாளிக்கிறதுக்கு முன்னாடி இந்த அடித்ததை மிக்சி ஜாரில் போட்டு அடித்ததை சாம்பாரில் ஊற்றி அதோட கொஞ்சமாக வெந்தயப்பொடி, அப்புறம் கொஞ்சமாக வெல்லம், இதெல்லாம் ஒன்றா போட்டு சாம்பாரை நல்லா கலக்கிட்டு தாளித்து இறக்கினீங்கன்னா அந்த புதினாவோட வாசனையும் டேஸ்ட்டும் அபாரமாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த புதினா இலையில் இன்னொரு ஒரு பெஸ்ட்டு டிப்ஸ் இருக்குது, சொல்கிறேன் கேட்டுக்கோங்க. சில பேருக்கு குளித்து முடித்த உடனே அவளுடைய இயற்கையான உடல் வாகு காரணமாக உடம்புல வியர்வை சுரந்துட்டே இருக்கும். அந்த வியர்வை வந்து சில விதமான துர்நாற்றத்தை ஏற்படுத்தும். அதனால் அவள் பொது நிகழ்ச்சிகளில் கலந்துட்டாலோ, கடைக்கண்டிக்கு போனாலோ, இல்லை ஆஃபீஸுக்கு போகும்போதோ அக்கம் பக்கத்தில் இருக்கிறவாளுக்கு ஒரு வித தர்ம சங்கடத்தை ஏற்படுத்தும். அதை தவிர்ப்பதற்காக அவெல்லாம் என்ன பண்ணுறா, கடையில் விற்கக்கூடிய ஸ்ப்ரேயரை வாங்கி உடம்புல ஸ்ப்ரே பண்ணிக்கிறா. அது வந்து தோலில் ஒரு விதமான சைடு எஃபெக்டை ஏற்படுத்துறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதுக்கு பதிலாக நீங்கள் குளிச்சுட்டே இருக்கும்போது சோப்பு போட்டு குளித்து முடித்ததுக்கு பிறகு இந்த புதினா இலையை நல்லா கசக்கி உடம்பு பூரா நல்லா தேய்ச்சி குளிச்சிட்டிங்கன்னா, அதுக்கப்புறமா டவலால் தொடச்சி நீங்கள் ட்ரெஸ் பண்ணிட்டு போனீங்கன்னா நல்ல ஒரு புத்துணர்ச்சியும் அன்றைக்கி பூரா எந்த வியர்வை ஸ்மெல்லும் இல்லாமல் இருப்பதை நீங்கள் நல்லா ஃபீல் பண்ணுவீங்க. இது அடுத்த டிப்ஸு. புதினா இலையெல்லாம் நல்லா பொடி பொடியாக நல்லா கிள்ளிக்குங்கோ. கிள்ளிண்டு அதை டம்ளரில் போட்டுருங்கோ. டம்ளரில் போட்டதுக்கப்புறமா அதில் இந்த டம்ளர் ஃபுல்லாக ஜலத்தை விட்டு ஒரு தட்டை போட்டு மூடி வைங்கோ. காலையில் திறந்து பார்த்தா புதினா இலையோட நறுமணம் அந்த ஜலத்தில் நல்லா இறங்கியிருக்கும். அந்த ஜலத்தை வடிகட்டி காலையில் வெறும் வயிற்றுல குடிக்கும்போது சில பேருக்கு வாயில் ஒரு விதமான துர்நாற்றம் இருக்கும். ஏப்பம் விடும்போது புளிச்ச வாசனை வரும். அது எதுவுமே இல்லாமல் இருக்கிறதுக்கு இந்த புதினா ஜலம் நல்ல ஒரு நிவாரணம். அடுத்ததாக ஒரு டிப்ஸுங்க. வீட்டில் கரப்பாம்பூச்சி வராமல் இருக்கிறதுக்கு, கமகம வாசனையாக இருக்கிறதுக்கு இந்த பாக்கி இருக்கிற புதினா இலையை நல்லா கசக்கி ஒரு பாத்திரத்தில் போட்டு ஜலத்தை விட்டு மூடி வச்சிருங்க. அதுக்கப்புறமா மறுபடியும் கொஞ்ச நேரம் ஒரு அரை மணி நேரம் கழிச்சு மறுபடியும் அந்த மூடியை திறந்து அதில் கொஞ்சோண்டு பச்சை கற்பூரத்தை போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி வடிகட்டி அதை ஒரு பாட்டிலில் பிடிச்சி ஸ்ப்ரேயர் இருந்ததுன்னா ஸ்ப்ரேயரோ அல்ல வேறு ஏதோ ஒரு மூலிமா இந்த மாதிரி வீட்டில் இருக்கிற ஜன்னல் கர்டன், வீட்டினுடைய கார்னரில், வாஷ் பேசினில், கிச்சன் சிங்க்லலாம் போட்டிங்கன்னா நல்லா வாசனையாக இருக்கும். முகத்தில் சில பேருக்கு பரு இருக்கும், இல்லைன்னா சின்ன சின்ன வடுக்கெல்லாம் இருக்கும், உடம்புல தேமெல்லாம் இருக்கும். அதுக்கு இந்த புதினா இலையை குளிக்கும்போது நல்லா தேய்ச்சி குளிச்சிங்கன்னா நாள் பட நாள் பட அந்த வடுக்கள் மறந்துடும், தேமல் மறந்துடும். புதினாவுடைய வாசனைங்கிறது ஒரு இயற்கையான ஒரு பர்ஃப்யூம் மாதிரி.
இங்கே நான் சொல்லியிருக்கிற வீட்டு குறிப்புகள்லாம் பலருக்கும் தெரிஞ்சது தான். தெரியாதவா சில பேர் இருப்பாளோ இல்லையோ, அவளுக்காகத்தான் இந்த வீடியோ.